வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆஃபேல் மூர்த்தி கலந்து கொண்டு கோரிக்கை மனு வழங்கினார். அந்த மனுவில் அவர் கூறியிருப்பதாவது: கருமாத்தூர் அருகே உள்ள செட்டிக்குளம் கண்மாயை தூர்வார வேண்டும். தண்ணீர் இல்லாததால் சிறுவர்கள் கிரிக்கெட் மைதானமாக இதை பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் கருவேல முள் மரங்கள் வளர்ந்து அடர்த்தியாக உள்ளதால் சமூக விரோத செயல்கள் நடந்து வருகிறது. எனவே உடனடியாக இந்த கருவேல மரங்களை அகற்றி குளத்தை தூர்வார வேண்டும். மேலும் அதே செட்டிக்குளம் பகுதியில் ஒரே ஏக்கர் நிலத்திற்கு பதிலாக 2 ஏக்கர் என சர்வேயர் பட்டா கொடுத்துள்ளனர். எனவே உரிய முறையில் நிலங்களை அளந்து விவசாயிகளின் பத்திரத்தில் உள்ளபடி பட்டா வழங்க வேண்டும் என அந்த மனுவில் கூறியுள்ளார். இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் செக்கானூரணி பகுதி தலைவர் செல்லப்பாண்டி உட்பட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அள்ளுவதற்கு அரும்பாடுபட்டு உதவி செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சார், ரொம்ப விஷயம் சொல்ல என்னன்னா, 333/1 செட்டிகுளம் சார். அந்த செட்டிகுளத்துல இந்த சர்வே இருக்கா? எங்க இருக்காரு? சார், உங்க நீங்க இல்ல சார், இந்த சர்வே டிபார்ட்மெண்ட்னாலதான் கோர்ட்டு, ஆர்டிஓ கோர்ட்டு கேஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. செட்டிகுளத்துல 333/1 ஒரு 20 ஏக்கர் இருக்கு சார். சார், எப்படி நீங்க பட்டா கொடுப்பீங்க? பத்திரத்துல என்ன அளவு இருக்கோ அதுக்கு தானே பட்டா கொடுக்கணும். ஆனா என்ன செஞ்சிருக்காங்க, 1.5 ஏக்கர் பத்திரத்துல இருந்தா 2 ஏக்கருக்கு பட்டா. ரெண்டு ரெண்டு இடத்த காணா, இடத்த காணா, கிணத்த காணா, கிணத்த காணா சொன்ன மாதிரி இடத்த காணா, இடத்த காணா வர்றாங்க. ஆனா நீங்க சர்வே டிபார்ட்மெண்ட் ஒரு தவறு செய்றீங்க சார். நீங்க கையில ஸ்கெட்ச் போடுறத காட்டிலும் ஆன்லைன்ல 27 அடி போட்டிருந்தா திடீர்னு 17 ஆயிடுது. அது எப்படி? ஆன்லைன்ல டூர் வரவங்க, ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க கிரிக்கெட் விளையாடுறதுக்கு கம்மாயி போச்சு. செட்டிகுளம் கம்மாய்க்கு போனீங்கன்னா அங்க போனீங்க ஃபுல்லா கிரிக்கெட் விளையாடுறாங்க, கிட்டி விளையாடுறாங்க, அப்படி சரிசமமா இருக்கு. ஏன்னா பிளே கிரவுண்ட் உண்டாக்கி கொடுத்துருக்கீங்க மதுரைக்குள்ள அப்படிதான் இருக்கா.
எல்லாருமே இருக்கு சார். நாட்டாம ரெண்டு மாதிரி ஆனா போற வருஷம் வெட்டி பணம் கொடுக்குறாரு, போற வருஷம் வெட்டினா இருக்கும்.
இன்னொரு இருக்கு சார், இன்னொரு விஷயம் சார். சார், டவுன் இறப்பா இறப்பா டவுனுக்குள்ள திருடிங்க கூட வீட்டுக்குள்ளேயே மாடிக்குள்ள ஒளியிறான். ஆனா பிடபிள்யூ கம்மாய்க்குள்ள வந்து முழு புதரா இருக்கு, அதுக்குள்ள வந்து என்ன செய்யறான், ஒளி இருக்கு. செட்டிகுளம் கம்மாயில பாத்தீங்கன்னா பல கம்மாயில இருக்கு. நான் பார்த்தது செட்டிகுளம் கம்மாயில முள்ள அகற்றாம இருக்கு. இன்னொன்னு சார், கம்மாயை ஆக்கிரமிச்சு ரோடு போட்டுருக்காங்க. நாங்க எத்தனை முறை உங்களுக்கு சொல்லியிருக்கோம், மனு கொடுத்துட்டு சொல்லியிருக்கோம்.
எந்த
செட்டிகுளம் கம்மா நஸ்கர், நீங்க நஸ்கர் மாதிரி இல்லாம ரைட் ரவுண்ட்ஸ் போங்க. நான் எங்களுக்கு அரசாங்க சம்பளம் இல்லை, உங்களுக்கு அரசாங்க சம்பளம். ஆனா கம்மாய்க்கு பாதியில என்ன செஞ்சிருக்காங்க, பாதையை போடுறாங்க. நீங்க தள்ளி என்ன செய்யுங்க, மக்கள் யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணல, அதை செய்யுங்க சார். அந்த முற்புதரை வெட்டுறதுக்கு உதவி செய்யுங்க.
கம்மா என்ன செய்யறாங்க, ஆழப்படுத்துங்க சார். நாங்க தடுப்பணைக்கு நாங்க அதை பாத்துக்கிறோம் சார். சார் கடைசி ஒன்று சொல்லி முடிக்கிறோம் சார். என்னன்னா 100 நாள் வேலை திட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். 100 நாள் வேலை திட்டத்தினால விவசாயிகளுக்கெல்லாம் பாதிப்புன்னு சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த அப்துல் கலாம் இயக்கத்துல ஒவ்வொரு கிராமங்களும் நம்ம போனோம். அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப கரை போட சொல்றாங்க. இன்னைக்கு கம்மாயில தூங்கணும். இங்க எங்க தூங்குறாங்க, கம்மாயிலும் குளத்துலயும் தூங்கிட்டு இருந்தோம். இப்ப எங்க கரை போட சொல்றாங்க. பல விவசாயிகள் ரொம்ப உடம்பு நலிவுற்றவங்க கரை போட முடியுது. ஏன்னா அவங்க ரொம்ப கட்டாந்தரையா இருக்கு. அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, அப்படின்னு சேர்த்து சார், என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, இந்த விவசாயிகளுக்கு இந்த 100 நாள் வேலை திட்டத்துல என்ன மாதிரி வேலை கொடுத்தா எந்த விவசாயி பாதிக்கப்படாதோ அப்படிப்பட்ட வேலைகள் என்ன செய்யுங்க. 100 நாள் தான் கெட்டு போற உண்மை. ஆனால் அவர்கள் கரவட்டை வச்சிருக்கீங்க. எப்படிப்பட்ட விவசாயத்துக்கு அவர்களை அனுப்புனா நல்லதுன்னு சொல்லி என்ன செய்யுங்க, தயவு செய்தீங்க அவங்க அனுப்ப முடியாங்க நான் கேட்டுக்கிறேன் சார். செலவு பண்ணி வாங்க. இது எங்க கோரிக்கை மனு சார்.